Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இப்போ பார்க்குறது சாமந்தி செடி வந்து பதியம் போட்டதை இப்போ எப்படி வளர்ந்துருக்குன்றதை காமிப்போகிறேன். இது ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த செடியை வந்து பதியம் பண்ணது போன மாதம் செப்டம்பர் 7ஆம் தேதி தான் 6 ஸ்டெம் எடுத்து நான் பதியம் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது. அதனுடைய கீழே இருந்த இலைகளெல்லாம் நான் எடுத்துகிட்டு வெறுமனே வந்து வெறும் குச்சியோடு தான் வந்து நட்டு வச்சேன். மேலே ஒரு 4-5 இலைகள் தவிர மேலே அப்படியே எடுத்து நான் நட்டு வச்சுட்டேன். இந்த 6 கிளைகள் வச்சு அந்த 6மே வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்து வந்துருச்சுங்க. வித்தின் வந்து ஒரு 30 டேஸ்லேயே எனக்கு வந்து இந்த செடி பெருசாக வளர்ந்துருச்சு. இது வந்து வளர்கிறதுக்கு டைமிங்ஸ் வந்து ஒரு 10 நாள், ஒரு வாரத்துலேருந்து 10 நாளில் வளர்ந்துடும். ஆனால் எனக்கு வேர் வந்து நிறைய வேர் செடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்துச்சுன்னா அதை தனித்தனியாக ஒவ்வொரு பாட்டில் எடுத்து வச்சுக்கலான்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி இப்போ நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுதாங்க ரொம்ப இந்த மண் வந்து இப்போ நான் பதிவு போடும்போது மண்ணில் நான் நார்மல் சாயிலில் வந்து கொஞ்சம் கோகோபீட் கலந்தேன். அப்போ மழை இல்லை. இப்போ மழை வந்ததால் நான் வந்து அதுக்கு என்னென்ன மண் கலவை செய்கிறேன்னு பாருங்கள். இவ்வளோ வேர் வந்திருக்குங்க 1 மந்தில். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்களும் பதியம் போடும்போது எவ்வளோ ஈஸியாக இவ்வளோ நல்லா மெச்சூர்டான ஒரு சாமந்தி பிளான்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்கலான்றதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ தேவையான வந்து மண் என்னென்னா இந்த மாதிரி செம்மண் எடுத்துக்கலாம். செம்மண்ணோட கொஞ்சம் மணலும் கலந்துக்கலாம். என்கிட்ட மணல் இருக்குது. இந்த பாருங்க வளர்ந்தது எல்லாமே எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு. சின்ன பாட் தான். அந்த சின்ன பாட்டில் தான் இப்போ நான் இது பதியம் போட்டேன். இதில் வந்து திக்கான, அதாவது பழைய ஸ்டெம் எடுத்து நீங்கள் பதியம் போட்டிங்கன்னா அதில் வரத்துக்கு லேட் ஆகும். சம்டைம்ஸ் அது வராமலும் போகலாம். புதுசாக வர இந்த மாதிரி செடியினுடைய நுனைப்பகுதியில் இருக்கிற அந்த ஸ்டெம் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாமே போட்டது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வருங்க. அப்படி வரணுன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த மண் கலவையை பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமானது. ஸ்டெம் வந்து செலெக்ஷனை விட இந்த மண் தாங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதில் வந்து மணல் காமிக்கிறேன் பாருங்கள். மணல் என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு மண்ணை விட மணல் அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றுமே அது மிஸ்டேக் ஆகாது. இது வந்து செம்மண்ணுங்க. இப்போ மழை வந்ததால் தண்ணியில் நனைஞ்சு கட்டி ஆகிடுச்சு. அதனால் வீட்டில் இருந்த ஏற்கனவே ஒரு கார்டன் சாயிலே எடுத்துக்கிட்டேன். இது வந்து கம்போஸ்ட் தாங்க. இது மாட்டு தொழு உரம் தான். இது ரொம்ப பழசாகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதையும் நான் கலந்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட கம்போஸ்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெறுமனே இந்த மணலும் இந்த நான் கார்டன் சாயிலுமே ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் முக்கியம். மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். மண்ணை வந்து நம்ம கையில் எடுக்கும்போது அப்படியே கொட்டணுங்க. அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நம்ம வந்து சாயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இப்போ பதியம் போட்ட செடியை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ டைட்டாக பிடிச்சிருக்கு, அவ்வளோ வேர் ஃபுல்லாக இருக்குதுங்க. இதுக்கு வந்து நான் ரூட்டிங் ஹார்மோன் எதுவுமே தரல. வீடியோ போடும்போது உங்கள்கிட்ட சொன்னேன், பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். என்னுடைய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு இது எப்படி பதியம் போட்டு எவ்வளோ செடிகளை வளர்க்கணுன்றது டீட்டெயிலாக தெரியும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு செடியை எடுத்து, இப்போ கூட சீசன் சாமந்தி செடி சீசன் வந்துருச்சுங்க. இப்போ ஒரு செடி வந்து 30 ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க. அதுலேருந்து சின்ன சின்ன ஸ்டெம் எடுத்து கூட நீங்கள் நிறைய இந்த மாதிரி மண் ப்ரிப்பேர் பண்ணி நிறைய செடிகளை வளர்த்துக்கலாங்க. ரெண்டுத்துலேயுமே நல்லாவே ரூட் வந்துருக்குதுங்க. இது எல்லாத்தையும் பிரிச்சுட்டு ஒரே பாட்டில் நீங்கள் எடுத்துன்னு போய் வச்சா உங்களுக்கு செடி அவ்வளோவா நம்ம வந்து உற்பத்தி பண்ண முடியாது. இப்போ 6 செடி வச்சுருக்கோம் இல்லையா, 6 ஸ்டெம்லேருந்தும் நல்லாமே வளர்ந்துருச்சு. இந்த 6 செடிகளையும் 6 பாட்டில் வந்து நான் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். ஒரே தொட்டியில் வச்சா உங்களுக்கு நிறையா செடிகள் வராது.
அதாவது என்ன, நம்ம நினச்ச மாதிரி ஒரு கார்டன் ஃபுல்லாக வளர்க்கணுன்னா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சா தான் பார்க்குறதுக்கே ஒரு சாமந்தி தோட்டத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த 6 செடிகளும் தனித்தனியாக தனித்தனி பாட்டில் நான் நட்டு வைக்க போகிறேன். இது ஈஸி தான், சாமந்தி செடி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால் நம்ம வந்து இந்த பதியம் போடுறதும் இப்போ பண்ணிக்கலாம். இப்போ இந்த மண் போட போகிற பாட்டு, அந்த பாட்டில் வந்து ஹோல்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் நான் கல் எதுவுமே வைக்கல. ஏன்னா இதுக்கு கல் வைக்க வேண்டாம். தண்ணி எல்லாமே வெளியில் ஊற்றுற தண்ணி எல்லாமே வெளியில் போனாலே ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இது வேர் அழுகெல்லாம் டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய செடி இது. அதனால் கல் எதுவும் நான் வைக்கலை. ஊற்றுற தண்ணியெல்லாம் வெளியே போயிட்டு மண் ஈரமாக இருந்தாலே போதும். இது வந்து சீக்கிரமாக இன்னும் பெரிய செடியாக வளருங்க. இந்த செடிகள் எல்லாமே இப்போ நட்ட உடனே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஓப்பன் டெரஸ்லையோ இல்லை ஓப்பனாக ஒரு பிளேஸில் வைக்க வேணாம். இதையும் செமி ஷேடில் தான் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். மறுபடியும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஏற்கனவே செடி இருக்கு இல்லையா, அந்த தொட்டி கீழே கூட வச்சுட்டா கூட போதும். கொஞ்சம் இலைகள்லாம் வந்து கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் நினச்ச இடத்துல வச்சுக்கலாங்க. எவ்வளோ வேர்கள் வந்திருக்கு பாருங்கள். இந்த செடி வளர்கிறதுக்கு முக்கியமாக ரீசன் வந்து நீங்கள் வந்து பண்ண வேண்டியது மண் தாங்க. மண் நல்ல பதத்தில் இருந்துச்சுன்னா நல்லா வேர் பிடிச்சி வளரும். இப்போ வந்து செப்டம்பர் அக்டோபர் மந்த்தெல்லாம் வந்து இந்த சாமந்தி சீசனு நிறைய பூக்கள் பூக்கும். அந்த சமயத்தில் இந்த செடிகள்லாம் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணிக்கலாம். மறுபடியும் டெவலப் பண்ண வருஷம் பூரா உங்களுக்கு செடி உங்களுக்கு வேணும், புது புது செடிகள் வாங்க வேண்டாம்னா நீங்கள் இந்த மாதிரி செடிகள் நிறைய பதியம் போட்டு போட்டு நிறைய வச்சுக்கலாம். நான் எவ்ரி இயர் வந்து என்னுடைய வீட்டில் சாமந்தி வந்து நான் பாட்டில் தான் வளர்க்குறேன். ஒன்றுமே எதுவுமே நான் லேண்டில் வச்சில்ல, எல்லாமே பாட்டில் தான் இருக்குது. அப்படி இருந்தும் நான் பாட்டில் வச்சாலும் டெரஸில் வந்து எனக்கு எவ்ரி இயர் வந்து ஒரு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் எனக்கு சாமந்தி பூக்கள் நிறைய வருதுங்க. நட்ட எல்லா செடிகளுமே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நிழலான இடத்துல வச்சிடணும். இதனுடைய இந்த செடியோடைய முனையில் இந்த செடி உடஞ்சிருச்சு இல்லையா, அதையும் எடுத்து நம்ம வெளியில் போட வேணாம். குட்டியாக இருக்குதே வேஸ்ட்டுன்னு சொல்லி எடுத்து போட வேணாம். அதையும் இந்த பாட்டிலே நட்டு வச்சிட வேண்டியது தான். அது இன்னும் ஒரு 10 நாளில் அது வளர்ந்து இன்னொரு செடியாக வளர்ந்துருங்க. அவ்வளோதான், ஈஸிங்க இந்த சாமந்தி செடி வளர்க்குறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நட்டு வச்சுட்டு இப்போ எல்லாத்துக்குமே தண்ணி வந்து ஒரு ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை விட்டால் போதும். ஏன்னா மண்ணும் ஈரமாக இருக்குது, மணல் இருக்குது, அதில் நிறைய தண்ணி விட்டு நமக்கு செடி வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் 2 நாளைக்கு ஒரு முறை வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் தெளித்து விட்டால் கூட போதும். ஏன்னா இப்போ மழை சீசன் வந்துருச்சு இல்லையா, தண்ணியும் விட வேண்டிய அவசியம் இல்லை. நிழலான இடத்துல வச்சிடணும். தண்ணி விட்ட வேணால் மண் இறங்கிடுச்சு. அதனால் இன்னும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை போட்டுட்டு சரி பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க, செடி சூப்பராக வளர்ந்துடும். இப்போ வந்து இந்த செடியிலேயே இப்போ வளர்ந்து வந்துடுது இல்லையா, அதுலேயே வந்து நிறைய பட்ஸ் வந்திருக்கு பாருங்கள். குட்டி குட்டி குட்டியாக வந்திருக்கு. இது வந்து ஒயிட் கலரு குட்டி குட்டி சின்ன சாமந்தி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி சாமந்தி வெரைட்டி செடி தான் இது. பட்ஸும் வந்து நான் பதியம் போடும்போதே வந்துருச்சு. பட்டு வருதுன்னா அதில் வேர் பிடிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். இப்படியே வந்துருச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.